Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சித்த மருத்துவம் ஒரு வாழ்வியல் கலை நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சித்த மருத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்க காயகற்ப முறைகளை பற்றி பார்க்க போறோம். kayakarpam அப்படின்னா என்னன்னா, உடம்பை கல் போல் ஆக்குதல். காயம் அப்படின்னா உடம்பு, கல்பம் அப்படின்னா கல், அதாவது உடம்பை கல் மாதிரி ஆக்குறது தான் வந்து kayakarpam. அப்போ அந்த உடம்பை கல் போல் ஆக்குவது சித்தர்களினுடைய ஒரு பெரிய முறையாக பார்க்கப்பட்டது. ஏன்னா சித்த மருத்துவத்தினுடைய அடிப்படை நோக்கமே இறைவனை அடைதல். அதாவது அப்படி இறைவனை அடைவதற்கு செய்யப்படுகின்ற முறைகளில் kayakarpam வந்து பிரதானமா இடம்பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஸோ kayakarpam அப்படின்னோடனே எல்லாரும் பொதுவா வெளியில பேசுறது வந்து ஏதோ லேகியம் சாப்பிட்டாங்க, அது சாப்பிட்டாங்க, அந்த மாதிரி கிடையாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மூலிகைகள், நம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம உடம்ப என்ன மாதிரி காயகற்பமா பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த kayakarpam. திருமந்திரம் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, உடம்பால் அழியில் உயிரால் அழிவர், திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. இது வந்து திருமந்திரம் சொல்றது. அப்படின்னா என்னன்னா, இந்த உடம்பை வளர்க்கும் முறையை முறையாக செய்தால் அவங்க வந்து இறைவனை எளிதில் அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அப்படி சொல்லப்படக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா kayakarpam. இந்த kayakarpam அப்படிங்கிறத இன்னும் தற்கால முறைப்படி எளிதில் புரிகிற ஒரு ஆங்கில முறை வார்த்தையை சொல்றதுன்னா ரெஜுனேஷன். நம்ம உடம்ப வந்து ரெஜுனேட் பண்றதுக்கான ஒரு மெத்தட் தான் வந்து kayakarpam. இது ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு பொதுக்கற்பம், இன்னொன்னு சிறப்பு கற்பம். அது என்ன பொதுக்கற்பம் சிறப்பு கற்பம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுக்கற்பம் அப்படிங்கிறது வந்து ஜென்ரலா, அதாவது எந்த நலமுடன் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன் உடம்ப ரெஜுனேட் பண்றதுக்காக பண்ணக்கூடிய முறைகள், அதற்கு பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை வந்து பொதுக்கற்பம் அப்படின்னு சொல்லுவோம். சிறப்பு கற்பம் அப்படின்னா ஏதேனும் ஒரு நோய் நிலையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட மூலிகைகளையோ தாது பொருட்களையோ பயன்படுத்தும் போது அந்த நோய் நிலையிலிருந்து அவங்க வெளியில வர்றதோட மட்டும் இல்லாம ரெஜுனேஷனும் கிடைக்கும். இது வந்து சிறப்பு கற்பம். ஸோ இன்றைய பதிவுல நம்ம காயக்கற்பத்தை பத்தின ஒரு பொதுவான அறிமுகம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப சொல்லப்படக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்களுடைய தகவல் நோக்கத்துக்காக, அதாவது சித்த மருத்துவத்துல வந்து எதெல்லாம் சொல்லியிருக்காங்க, ரெஜுனேஷனுக்காக என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ kayakarpam அப்படிங்கிறத பத்தி பல வதந்திகள் நிலவிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு தெளிவான புரிதல் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். ஸோ நம்ம அடுத்த பதிவுல வந்து பொதுக்கற்பம் தான் என்ன, சிறப்பு கற்பம் தான் என்ன அப்படிங்கிறத தனித்தனியா பார்க்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.